அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. படைத்தவனின் முடிவுகளை ஏற்றுக்கொள்வது. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அலுபா என்று அழைக்கப்பட்ட ஒட்டகம் ஒன்றிருந்தது. அது பந்தயத்தில் எவரும் அதை முந்த முடியாத அளவுக்கு விரைவாக ஓடக்கூடியதாக இருந்தது. அப்போது கிராமவாசி ஒருவர் 6 வயதுக்குட்பட்ட ஒட்டகம் ஒன்றின் மீது வந்தார். அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஒட்டகத்தை முந்தியது. இது சிலருக்கு மனவேதனையை அளித்த வேளையிலே இதை அறிந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உலகில் உயர்ந்து விடுகின்ற பொருள் எதுவாயினும் ஒரு நாள் அதை கீழே கொண்டு வருவதே அல்லாஹ்வின் நியதியாகும் என்று குறிப்பிட்டார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 2872 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒன்றை நீங்கள் உயர்வாக கருதி இருக்கலாம், ஆனால் அது மற்றொரு நாள் கீழ்நிலைக்கு வந்துவிடுவதற்கு உண்டான வாய்ப்பு இருக்கின்றது. இது அல்லாஹுடைய நீதிக்கு கட்டுப்பட்டது என்றும் இந்த நபிமொழி நமக்கு தெளிவுபடுத்துகிறது. பல சோதனைகளுக்கு தீர்வாக வருகின்ற முடிவுகளை மனிதர்களாக பிறந்த நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். முடிவுகளை ஏற்றுக்கொள்கின்ற விஷயத்தில் மனிதர்கள் பல்வேறு வகையினராக இருப்பதுண்டு. ஒரு விசுவாசம் கொண்டவர் அவரை பொறுத்தவரை அவர் எதிர்கொள்ளும் பிரச்சனையின் தீர்வாக வரும் முடிவு எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்வின் மீது பொறுப்பு சாட்டிவிட்டு மனதார ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் உள்ளவராக இருக்க வேண்டும். இதுதான் சாமானிய விசுவாசி முதற்கொண்டு விசுவாசத்தின் உச்சத்தில் இருக்கும் அல்லாஹுடைய தூதர் வரை இஸ்லாம் கடைபிடிக்க தூண்டுகின்ற அளவுகோலாகும். எல்லோருக்குமான பிரச்சனைகளை அவர்கள் சந்தித்த சோதனைகளை பட்டியலிடுகின்ற அல்லாஹ் அவர்களின் ஒவ்வொருவரின் சோதனைகளிலிருந்து அவர்கள் எவ்வாறு வெளியேற்றப்பட்டார்கள், பாதுகாக்கப்பட்டார்கள் என்று தெளிவுபடுத்தவும் செய்கிறான். எல்லா சோதனைகளுக்கும் தீர்வு உண்டு. உலகில் தீர்வே இல்லாமல் எந்த சோதனைகளும் இல்லை என்பதை குர்ஆனில் உள்ள யூசுப் என்கின்ற அத்தியாயம் தெளிவுபடுத்தி காட்டும். எந்த காலத்திலும் எந்த காரியத்தின் முடிவும் நம்முடைய கையிலே இல்லை. நம்மை படைத்த இரட்சகனாகிய அல்லாஹுவின் கையில் இருக்கிறது என்றுதான் நாம் விசுவாசம் கொண்டுள்ளோம். மிக முக்கியமாக வாழ்க்கையில் தொடர்படியாக பிரச்சனைகளை சோதனைகளை சந்தித்து கொண்டிருப்பவர்களுக்கு ஆறுதலையும் மீண்டு வரும் வழிகளையும் அல்லாஹ் நம்மை படைத்து பாதுகாப்பான் என்கின்ற அசைக்க முடியாத நம்பிக்கையை படிப்பினையாக வழங்குகின்ற ஒரு அத்தியாயம் என்றால் அது சூரத்து யூசுப் என்று சொல்லலாம். அந்த அத்தியாயத்திலே அல்லாஹுடைய தூதராக ஏற்றுக்கொண்ட யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அறியாத பருவத்திலே இருந்து இளமை பருவம் வரை பிரச்சனைகளும் சோதனைகளும் நிரம்பி இருந்திருந்தது. அங்கே அவர்களுடைய தந்தை யாக்கூப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முதலில் யூசுப் நபி, பின்னர் பின்யாமீன், தொடர்ந்து குற்றம் செய்து வரும் இதர பிள்ளைகள் என பிரச்சனையும் சோதனையும் இருந்து வந்ததை அந்த அத்தியாயம் தெளிவுபடுத்தி காட்டுகின்றது. சகோதரனுக்கு இழைத்த மாபெரும் தீங்கின் காரணமாக குற்ற உணர்வால் உந்தப்பட்ட யூசுப் நபியின் சகோதரர்களுக்கு சகோதரர் யூசுப் நபியின் அன்பும் படைத்த இரட்சகனாகிய அல்லாஹுடைய மன்னிப்பும் தேவைப்பட்டது. அந்த சூழ்நிலையிலே அவர்கள் மனம் திருந்தினார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நமக்கு ஏற்படுகின்ற சோதனைகளை எதிர்கொள்கின்ற மனோ வலிமையை தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.